அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில எண்ணிலடங்காத படைப்புகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்திருக்கிறான். நாம அந்த படைப்புகளை பார்த்து பயப்படுகிற அளவுல, மெய் சிலிர்க்கிற அளவுல, அதே நேரத்துல பிரமித்து போகிற அளவில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய படைப்புகள் இருக்கு. நாம இன்னும் காணாத படைப்புகளும் இருக்கு. காணுகிற நேரத்துல அச்சப்படக்கூடிய படைப்பும் இருக்கு. அப்போ இவ்வளோ பிரம்மாண்டமான படைப்புகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்திருக்கிறான். அந்த படைப்புகளிலேயே நம்மை பார்த்த அல்லாஹ் என்னுடைய படைப்பில் சிறந்த படைப்பு மனித படைப்பு அப்படிங்கிறார் ரப்புல் ஆலமீன். ஆனா இன்றைக்கு மனிதனுடைய நிலை எப்படி இருக்கு? இத்தனை பிரம்மாண்டமான படைப்புகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்திருந்தாலும் அனைத்து படைப்புகளையும் இந்த மனித சமூகத்திற்காகத்தான் படைச்சேன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். ஏதோ ஒரு வகையில இந்த மனிதனுக்கு பயன் தரக்கூடியதாகத்தான் ஒட்டுமொத்த படைப்பு என்ன செய்யும் இருக்கும். அப்படித்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனிதனுக்காகவே நாம் என்ன செஞ்சிருக்கோம், இதை படைச்சிருக்கிறோம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். ஆனா அப்படி இருக்கிற நேரத்துல மனிதர்களைத்தான் சிறந்த படைப்பு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், தேர்வு செஞ்சிருக்கான் அவன்ட பார்வையில. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு மனிதர்களுடைய நிலை எப்படி இருக்கு? ஒரு நாயின் மீது பரிவு காட்டக்கூடிய, கருணை காட்டக்கூடிய, அதற்கு ஆதரவு நிற்கக்கூடியவன் மனிதன் மீது அந்த கருணையை காட்டுறானா? மனிதனுக்கு அந்த ஆதரவு அளிக்கிறானா? மனிதனுடைய பாதுகாப்புக்காக குரல் கொடுக்கிறானா அப்படின்டா இல்லை. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மனிதன் எந்த அளவுக்கு போறான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறப்புக்குரிய படைப்பு அப்படின்னு சொல்ற இடத்துல மனுஷன் எந்த இடத்துக்கு போறான் அப்படின்டா விலங்குகளை விட மோசமான நிலைக்கு என்ன செய்யறான், மனுஷன் போயிடுறான். அல்லாஹ் சிறப்புக்குரிய இடத்தை கொடுக்கிறது, சிந்திக்கிற ஆற்றலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனுக்கு கொடுத்திருக்கிறான். நன்மை தீமையான இரண்டு பாதைகளை அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்திருக்கிறான். அதுல நன்மை செய்யக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்துல மிகப்பெரிய பாக்கியமும், தீமையை செய்யக்கூடியவனுக்கு பெருங்கொண்ட தண்டனையும் இந்த உலகத்துடைய வாழ்வு சோதனையுமா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி இருக்கிறான். ஆனா அந்த இடத்துல மனி அந்த அளவுக்கு சிந்திக்கிற ஆற்றலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருந்தும், அதனால அவனுக்கு ஒரு சிறப்பு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கி இருந்தும் அவன் எந்த இடத்துல இருக்கிறான் அப்படின்னா கால்நடைகளை விட மிக மோசமா என்ன செய்யறான் இருக்கிறான். உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா கால்நடைகளுக்கு இப்போ ஒரு ஆட்டுக்கு ஒரு எருக்கஞ்செடி எடுத்து போடுங்களேன், அதை நுகர்ந்து பார்க்கிற அறிவு கொண்டாது உடனே அதை புறந்தள்ளிடும், வாயை வைக்காது. அதுல தனக்கு ஒவ்வாது இந்த உணவுண்டு அது அறிஞ்சிருக்கு. எப்படி? நுகர்ற அறிவு, பார்க்கிற அறிவை கொண்டே அது விளங்கிருச்சு, இது எனக்கு ஆகாது. ஆனா மனுஷன் அந்த இடத்துல என்ன செய்யறான்? குடி குடியை கெடுக்குன்னு எழுதப்பட்டதை பார்த்து நகைத்துட்டு கேலி செஞ்சுட்டு இத்தனை வருஷமா குடிக்கிற எனக்கு என்னடா செஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி குடிக்கிறது என்ன செய்யறோம் பார்க்கிறோம். புகைப்பிடிக்கிறது உடல் நலத்துக்கு கேடு, குடிக்கிறது அவனுக்கு மட்டும் கேடு, புகைப்பிடிக்கிறது நிக்கிற அத்தனை பேருக்கும் கேடு. இந்த மழை நேரத்துல என்ன செய்யறான், புகை பிடிக்கிறான்டா அந்த புகை அப்படியே நிற்கும், கலைஞ்சி போவாது. இன்னைக்கு இந்த வருஷம் பட்டாசு வெடிக்கிற அந்த நேரத்துல புகை அப்படியே நின்றுச்சு. இந்த நுரையீரல் பிரச்சனை, அந்த புகையால பாதிக்கப்படுற மக்களுக்கு தான் அதனுடைய வேதனையும் வலியும், அது எந்த அளவுக்கு வீணான காரியங்கிறதையும் விளங்கிக்கிற முடியும், அது எவ்வளவு ஆபத்துங்கிறதையும் விளங்க முடியும், அதை ஒருபோதும் செய்யவே கூடாதுங்கிறதையும் புரிந்து கொள்ள முடியும். அப்ப அப்படி நிற்கும். அந்த புகை பிடிப்பது உடல் நலத்துக்கு கேடு, அதனால எந்த அளவு நோவு உடம்புல ஏற்படுங்கிறத படம் போட்டு காட்டுறான். அதை பார்த்துட்டு என்ன செய்யறான், அதை பார்த்துட்டு அதை குடிக்கிறத என்ன செய்யறான் பார்க்கிறோம். இப்பதான் அல்லாஹ் சொல்றான், உலக்கது தரநாளி ஜஹன்னம கசீர மினல் ஜின்னி வல் இன்ஸ், மனிதர்களையும் ஜின்களையும் நரகத்துக்கென்றே அநேகர்களை நாம் படைத்திருக்கிறோம். அவங்களுக்கு உள்ளங்கள் இருக்கும், அதை கொண்டு நல்லுணர்வு பெற மாட்டார்கள். அவர்களுக்கு கண்கள் இருக்கும், நல்லதை அவங்க பார்க்க மாட்டாங்க. அவர்களுக்கு கண்கள் இருக்கும், நல்லதை பார்க்க மாட்டாங்க. அவர்களுக்கு செவிகள் இருக்கும், நல்லவற்றை கேட்க மாட்டாங்க. உலாய்க்க கல்லன்னா, இவர்கள் கால்நடைகளை போல. இல்லை இல்லை, பல்கும் அதல்லு, அதையும் விட கீழானவர்கள்ங்கிறார் ரப்புல் ஆலமீன். அப்ப அல்லாஹ்வுடைய பார்வையில எந்த ஒரு தரஜாவை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்? நான் சூரியனை பார்க்கிறேன், சந்திரனை பார்க்கிறேன், மழை பொழிகிறத பார்க்கிறேன், இயற்கையை பார்க்கிறேன், இயற்கை சீற்றத்தை பார்க்கிறேன், நான் பிரமித்து போறேன், அச்சப்படுறேன். இடி இடிச்சுதுன்னு சொன்னா உள்ள நடுங்கி போயிருது. என்னோட வீட்டு மேல இடி உளுந்துருச்சான்னு ஒரு நிமிடம் உழப்போதான் யோசிச்சு உழல அப்படின்னு சொல்லி என்ன செய்வோம், ஆறுதல் அடைஞ்சுக்கிருவோம். அந்த அளவுக்கு அச்சந்தர அத்தனை படைப்புகள் இருந்தாலும் என்ன சிறப்புக்குரியவனா தேர்ந்தெடுத்திருக்கிறாங்கிறதையே மனுஷன் இன்னும் விளங்காம என்ன செய்யறான் இருக்கிறான். நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு கீழ்நிலையத்தான் என்ன செய்யறான், விரும்பக்கூடிய மனிதனாக என்ன செய்யறான் இருக்கிறான். அதற்கான காரணம் என்ன? அவன் என்ன நினைக்கிறான்டா, இந்த உலகத்துடைய வாழ்வு உலகத்தோட முடிஞ்சு போயிருச்சு, இந்த உலகத்துடைய வாழ்வு உலகத்தோடவே முடிஞ்சு போயிடுச்சு, நாம திடீர்னு உருவாகணும் அப்படியே அழிய போறோம் அப்படின்னு நினைக்கிறான். திட்டமிட்டபடி ஒவ்வொன்றும் நடந்துகிட்டு இருக்கு. சூரியன் மறைகிறதும் சந்திரன் உதிக்கிறதும் மழை பொழிகிறதும் இப்படி எல்லா நிகழ்வுகளும் திட்டமிட்டபடி நடக்குது. ஒருத்தன் திட்டமிடாம நடக்கவே நடக்காது. நாங்க ஒரு அலுவலகம் வச்சிருந்தாலே நாங்க திட்டமிட்டபடி அலுவலகம் நடக்கும்னு நினைக்கிறோம். நான் திட்டப்பட திட்டமிட்டபடி என் வேலையால் வேலை செய்யணும்னு நினைக்கிறோம். வேலையாளுக்கு ஊதியம் வழங்கணும்னு நினைக்கிறோம். ஒவ்வொருத்தருடைய வேலை தரத்துக்கேற்ற மாதிரி ஊதியம் வழங்குறோம். அப்போ இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சும்மா படைச்சானா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முப்பத்தி எட்டாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றா, வமா ஹலக்ன ஸமா வல் அர்ல வமா பைனஹுமா பாத்திலன், வானங்களையும் பூமியையும் இவர்கள் இவைகளுக்கு மத்தியில் உள்ளவைகளையும் வீணுக்காக நாம் படைக்கவில்லை. இது வீண் என்பது நிராகரிப்பவர்களின் எண்ணமாகும். இதை வீண் என்று யார் சொல்லுவா? அல்லாஹு ரப்புல் ஆலமீனை நிராகரிக்கிறவன் என்ன செய்வான்? சொல்லுவா. சொல்லிட்டு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்றா, ஸாலிக லன்னுல்லதீன கஃபரு ஃபவைலுல் லில்லதீன கஃபரு மினன்னார். இந்த நிராகரிப்பாளர்கள் இவர்களுக்கு கேடுதான், இவர்கள் தங்குமிடம் நரகம்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அஃப ஹசிபுத்தும் அன்னமா ஹலக்குனாக்கும் அபசம் வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜவுன். உங்களை வீணாக படைத்தோம் என்றும் என்னிடத்தில் நீங்கள் திரும்பி வரமாட்டீர்கள் என்றும் எண்ணிக்கொண்டு நீங்க இருக்கிறீங்களா? இன்றைக்கு மார்க்க விழிப்புணர்வு இருக்குன்னு சொல்ற நம்மளோட நிலையே மோசமா தாங்க இருக்கு. நம்மளோட செயல்பாடு அல்லாஹ் எங்க இருக்கிறான், அவன் என்ன செஞ்சிருவான், அப்படித்தான் நம்மள்ட செயல் இருக்கு. ஏண்டா நாங்க சென்னையில இருந்தா ஒரு தௌஹீது பேசுவோம், ஊர்ல இருந்தா ஒரு தௌஹீது பேசுவோம், நாங்க எங்கேயாவது சுற்றுலாக்கு போயிட்டு அங்க ஒரு தௌஹீது பேசுவோம். அப்ப சுற்றுலா தலத்துக்கு போனா ஒரு அல்லாஹ், சொந்த ஊர்ல இருந்தா ஒரு அல்லாஹ், உழைக்கிற ஊருக்கு வந்தா ஒரு அல்லாவா? இங்க புரட்சிகரமா மார்க்கத்தை சொல்லுவாப்புல, தெருமுனை பிரச்சாரம் பண்ணுவாரு, தீவிரமான தௌஹீதுவாதியா இருப்பாரு. ஊருக்கு வந்தா கந்திரி சோறு வாங்கிட்டு இருப்பாரு. பாய் கொஞ்ச கான் கொண்டு போறீங்களா, நானும் தௌஹீதுவாதி தாங்கிறாரு. அனுபவத்துல சொல்லக்கூடிய விஷயம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்கணும். நாங்க சென்னையில தௌஹீது பேசுறோம், புரட்சிகரமா இருக்கிறோம், தெருமுனை பிரச்சாரம் பண்றோம், நோட்டீஸ் இஷ்யூ பண்றோம், பெருங்கொண்ட எதிர்ப்புகளை சந்திக்கிறோம், அப்படி ஒரு தாவாவை களத்துல நின்று செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா ஊருக்கு வந்தா என்ன செய்யறாரு? கந்திரி சோறு வேகமா வாங்கிட்டு போறாரு இடுவைக்குள்ள. அவர்கிட்ட கேட்கும் போது என்ன சொல்றாரு? உங்களுக்கு வேணுமாங்க? எனக்கு வேணாங்க பாய், நானும் தௌஹீது தான் பாய், கொஞ்ச காலம் கொண்டு போங்கங்கிறாரு. நாள் இல்லாஹி. அப்ப எப்படிப்பட்ட ஒரு நிலையில நாம இருக்கிறோம்? மனுஷன் ஆல்ரெடி நான் கீழ்த்தரத்துல தான் இருப்பேங்கிறான். ஆனா அல்லாஹ் ஒரு தரஜாவை கொடுத்திருக்கிறான். அதே மாதிரி இறை நம்பிக்கையாளனுக்கு ஒரு தரஜாவை அல்லாஹ் கொடுத்த, இல்ல இல்ல நான் இப்படித்தான் இருப்பேன் அவன் இருக்கிறான். அப்ப இந்த இடத்துல ரெண்டு பேரோட நிலையும் எப்படி இருக்குண்டா, நம்ம என்னத்தை இறந்த பிறகு என்ன நடந்துரும், இறந்த பிறகு எனக்கு என்ன செஞ்சிட இயலும், அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இருக்கிறே இருக்கிறான்னு சொன்னாலும் செயல்பாடு அல்லாஹ் இல்லைங்கிற மாதிரி இருக்கு. அல்லாஹ் இருக்கிறேன்னு சொன்னாலும் அல்லாஹ் இல்லவேன்னு சொல்ற மாதிரி ஒரு செயல்பாடு இருக்கு. நம்ம பார்க்கிறோம்ல. அதனால தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான், நான் உங்களை வீணா படைச்சேன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா, என்னட்ட நீங்க திரும்பி வர மாட்டீங்களாங்கிறான். நம்ம நடந்து போறோம்னு வைங்களேன், ஒரு சாலையில குனிஞ்சா கூட காரணம் இல்லாம குனிய மாட்டோம். அட்லீஸ்ட் நமக்கு தேவையான ஒண்ணு கிடக்கணும், இல்லைன்னா வேற யாராவது ஒரு பொருளை விட்டுட்டு போயிருக்கணும், இல்லைன்னா எல்லாருக்கும் பாதிப்பு தர ஒரு பொருள் கீழே கிடக்கும், அதை அகற்றணும், அதை எடுக்கணும்னா தானே நான் குனிவேன். அப்ப காரணமே இல்லாமையா இத்தனை பெரிய பிரபஞ்சத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைச்சிருக்கிறான்? ஒரு இம்மி காரணம் இல்லாம நானே ஒரு காரியத்தை செய்ய மாட்டேனே, கையசைக்க மாட்டேனே. ஆதாயம் இல்லாம பாத்திரம் ஆத்தோட போகுமான்னு கேட்பாங்க தானே. அந்த மாதிரி எந்த காரணமும் எந்த பலனும் இல்லாம நானே ஒரு விஷயத்தை செய்ய மாட்டேங்கும் போது இத்தனை பெரிய பிரபஞ்சத்தை படைச்ச ரப்புல் ஆலமீன் அவன் சாதாரணமா படைச்சிருப்பானா? ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய சட்டங்கள் எல்லாம் சாதாரணமானது. அதையும் நம்ம நெருக்கடிக்குள்ளாக்கி அதையும் இன்னைக்கு புறக்கணிக்கிறோம். அது கூட எதை காட்டுது அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களை என்ன செய்வான், அல்லாஹ் எங்க இருக்கிறான் அப்படின்னு தான் அதையும் காட்டுது. ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னை நம்புற அந்த மக்களோட நிலையை பத்தி அல்லாஹ் சொல்றான். அவங்க சிந்திப்பாங்க, அவங்க அசுத்தத்தை என்ன செய்ய மாட்டாங்க, தொட மாட்டாங்க, அனாச்சாரத்துக்குள்ள போக மாட்டாங்க, அவங்க அநீதி இழைக்க மாட்டாங்க, அவங்க அக்கிரமத்துல ஈடுபட மாட்டாங்க, அவங்க உறவுகள்கிட்ட சண்டையிட மாட்டாங்க, அவங்க அண்டை வீட்டாரிடத்துல முகம் சுளிக்க மாட்டாங்க, அவங்க நண்பர்களுக்கு மத்தியில நல்ல முறையில நடந்து கொள்வாங்க, அவங்க மனைவி இடத்துல நீதமா நடப்பாங்க. இவங்க யாரு? சிந்திக்கக்கூடிய மக்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை ஏற்று இருக்கக்கூடிய மக்கள். அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றா மூன்றாவது அத்தியாயத்துடைய நூத்தி தொண்ணூறாவது வசனத்துல, இன்ன ஃபி ஹல்கி சமாவாத்தி வல் அர்ல் வஹத்திலா ஃபில் லைலி வன்னஹாரில் ஆயாத்தில் லி உலில் அல்பாப். வானங்களையும் பூமியையும் படைத்திருப்பதிலும் இரவு பகல் மாறி மாறி வருவதிலும் நிச்சயமாக அறிவுடையோருக்கு பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. சும்மா நடக்குமா அந்த நிகழ்வு? ஒண்ணுமே வேண்டாம், ஒரு செய்தியை சொல்றேன். இன்றைக்கெல்லாம் இத்தா காலம்னு இருக்கு இல்லையா, அது ஒரு பெரிய சர்ச்சையெல்லாம் ஆயிடுச்சு, அதுக்குள்ள நம்ம போவே இல்லை. ஆனா இந்த இத்தா இருக்கிற விஷயத்துல கூடுமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் லேசாக்கி வச்சிருக்கான். ரொம்ப விவரிச்சு சொல்லாம ஒரு சில அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை ஏற்றிருந்தாலும் நாங்க எப்படி புறக்கணிக்கிறோம், எப்படி அலட்சியப்படுத்துறோங்கிறதுக்கு இது உதாரணம். அப்ப இந்த இத்தா காலம் ரொம்ப லேசு. அதுக்கு ஒரு ஆள் மெனக்கெட்டு இருந்து அந்த மனுஷியை பராமரிக்கணும் பார்க்கணும் அப்படிலாம் இல்லை. ஒரு ரூம்ல ஒரு இடத்துலயே தான் உட்கார்ந்துருக்கணும், பாத்ரூமுக்கும் குளிக்கிறதுக்கும் தான் எந்திரிச்சு போகணும், அப்படி கிடையாது.
இதை விட இன்னும் விளக்கம் இருக்கு, நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். அப்போ இது மாதிரி ஒரு லேசான ஒரு விஷயம், அதுல நாலு மாசம் பத்து நாள் தலாக்கு சொன்னா அதே அதே தான், இறந்து போனாலும் அதே இது. குலா சொன்னா முப்பது நாள் அப்படின்னு இருக்கு. ஆனா இங்க நாமாவே அதை கடினமா ஆக்கிட்டு நம்மளே இப்ப என்ன நினை என்ன பண்றாங்க நம்ம மக்கண்டா, நாற்பது நாள் இருந்தா போதும். அது யாரு சொன்ன சட்டன்னு தெரியல, நாற்பது நாள் இருக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கான். இவங்க ஒரு ஆ ஒரு சகோதரன் இறந்துட்டான்டா அவன்ட குடும்பத்தார் முடிவு பண்றாங்க, நாற்பது நாள் இருக்கலாம் அதான் முடியும், ஏன்னா ஒரு ஆள் வேற இருக்கணும், பிள்ளைகளோ வேலைக்கு போயிடுவானோ அப்படின்னு சொல்லி ரப்புல் ஆலமீன் இலகுவாக்குன சட்டத்தையே நம்ம நம்ம அதிக பிரசங்கித்தனமா சிரமமாக்கிட்டு நாம ஈஸியானதை தேடுறோமா? இதை எதுக்கு சொல்றேன்டா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லாத்தையும் லேசா தான் ஆக்கி வச்சிருக்காங்க, நாங்க கடினமாக்கிட்டோம். சுபு தொழுகிறதும் லேசு தான், லொகர் தொழுகிறதும் லேசு, நம்ம கடினமாக்கிட்டோம். ஏன்? உலகத்துல உள்ளதை மட்டும்தான் பெருசா பார்த்துட்டோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை தரப்போற ஆகரத்துல உள்ளதை நம்ம பெருசா பார்க்கல. இதுக்கு காரணம் எங்களை ரப்புல் ஆலமீன் என்ன நோக்கத்துக்காக படைச்சாங்கிற த அந்த தளத்துக்குள்ளேயே நம்ம இன்னும் என்ன செய்யல, போகல. இதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். அவங்க என்ன செய்வாங்க, சிந்தித்து பார்ப்பாங்க. அல்லதீன யதுக்கூரூன அல்லாஹ கியாமம் வகூதம் வ அலா ஜுனூபிஹிம் வ யதஃபக்கரூன ஃபீ ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்த். வானங்களும் பூமியும் படைத்திருப்பதிலும் இரவு பகல் மாறி மாறி வருவதிலும் அறிவுடையோருக்கு சான்று இருக்கு. ஆனா அவங்க எப்படி இருப்பாங்க, நின்ற நிலையில, இருந்த இருப்புல, படுத்த நிலையில அல்லாஹுவை நினைத்து என்ன செய்வாங்க, வணங்குவாங்க, அல்லாஹுவை நினைவு கூறுவாங்க. வானங்களையும் பூமியையும் படைத்திருப்பதை குறித்து அவர்கள் சிந்தித்து பார்ப்பார்கள், ஆய்வு செய்வாங்க. அப்ப அவங்கள்ட்ட இருந்து வர்ற வார்த்தை என்னவா இருக்கும், ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா சுபஹானக, என் இறைவன் இதையெல்லாம் வீணாக படைக்கவில்லை, அவன் பரிசுத்தமானவன், நரகத்துடைய வேதனையிலிருந்து இறைவா எங்களை பாதுகாத்துருன்னு கேட்கக்கூடியவங்களா என்ன செய்வாங்க, இருப்பாங்க. இப்படி கேட்கிறவங்க தான் உறவை பேணுவாங்க, ஊரார் இடத்துல நல்ல முறையில நடந்துப்பாங்க, நண்பர்கள் இடத்துல நல்ல விதமா நடந்து கொள்வாங்க, அநியாயங்கள்ல அக்கிரமங்கள்ல அதிக பிரசிங்கத்தனமா அல்லாஹ்வுடைய சட்டத்தை மாற்ற மாட்டாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய கட்டளைக்கு இணங்க என்ன செய்வாங்க, வாழ்வு அமைத்து கொள்வாங்க. இவங்க யாரு? அல்லாஹுவை குறித்து சிந்தித்து பார்ப்பவர்கள். நம்ம இன்னைக்கு எவ்வளவு அலட்சியம், எவ்வளவு பொடுபோக்குத்தனம் நம்ம கிட்ட இருக்கு. நாங்க இன்றைக்கு எல்லா இடத்துலையும் உபதேசம் கேட்கிறோம், இல்லைன்னு சொல்ல இயலாது. எல்லா இடத்துலையும் மொபைல்லையே அவ்வளோ செய்தி இருக்கு. மெனக்கெட்டு ஒரு ஊர் தேடி போய் உபதேசம் கேட்கன்ற அவசியம் இன்றைக்கு இல்லை. ஆனா என்ன பெரிய மாற்றம்!
இன்னுமே அந்த குரோதம் வெறுப்பு எல்லாத்தையும் கல்புல வச்சுக்கிட்டு தானே நம்ம என்ன செய்யறோம் இருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்காக படைக்கலை. ஒரு சகோதரனை பார்த்து புன்முறுவலிட்டு சலாம் சொல்வதில கூட நாளை மறுமையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாக்கியம் தர இருக்கிறானே. அப்ப அந்த நோக்கத்தை நாங்க விளங்கி வச்சிருந்தா நாம அதுல இவன் நமக்கு சலாம் சொல்லி நம்ம பதில் சொல்லுவா அப்படின்னு இருக்க மாட்டோமே. அப்படி இருக்கிறோம் இன்னைக்கு. எவ்வளவுதான் கருத்து வேறுபாடுகள் இஸ்லாத்துல இருக்குங்க, வெறுப்பு கிடையாது. ஒருத்தர் மீது ஒருத்தர் வெறுப்பு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு அதையும் என்ன செய்யறோம், நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். ஆனா இதற்கெல்லாம் காரணம் நாங்க அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை சரியா விளங்கி கொள்ளல. அந்த இத்தா இருக்கிற விஷயத்துல சொன்னோம் இல்லையா, அதுல ஒரு செய்தியை விடுறோம். இன்னைக்கு வேலை பளு காரணம், அம்மாவோட இருக்க முடியாது, அதனால அவங்க நாற்பது நாள் தான் இருக்காங்கங்கிறோம். அப்ப வேலை வேலை செய்யற இடத்துல அவன் போட்ட சட்ட திட்டத்துக்கு ஏத்த மாதிரி நடக்கும்னு நினைக்கிறோம்ல. நான் வேலைக்கு போகணும்டா, நான் நாலு நாள் தான் லீவ் எடுக்க முடியும், ஒரு வாரம் தான் லீவ் எடுக்க முடியும், அம்மாவோட பத்து நாள் தான் இருக்க முடியும், வேற துணைக்கு ஆள் இல்லை, அதனால நான் அம்மா நீங்க நாற்பது நாள் இத்தா இருந்துக்கிடுங்கன்னு சொல்ல ஏழுதா? வேலைக்கு போற இடத்துல அவன் போட்ட அந்த வரையறைக்குள்ள நிக்கணும்னு நினைக்கிறோமா? சாதாரணமா பதினையாயிரம் இருபதாயிரம் சம்பளம் தர்றவனுக்கே நாம இந்த அளவுக்கு கட்டுப்பட்டு நடப்போம் அப்படின்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய கட்டளையை மாத்துவோம்னு சொன்னா, ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் படைச்சிட்டு வமா ஹலக்குத்துல் ஜின்னவல் இன்ச இல்லாலி அபுதூன், ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்காகவே தவிர நான் படைக்கலைங்கிறான் ரப்புல் ஆலமீன். என்னை வணங்குறதுக்காகத்தான், அந்த நோக்கத்துக்கு தான் நான் படைச்சிருக்கிறேன். அப்படிங்கும் போது அந்த திட்டத்தை மாத்தணும்னு நினைக்கிறோமே, அது எவ்வளோ பெரிய பாரதூரமான ஒரு விஷயமா இருக்கும். சிந்தித்து பார்க்கணுமா இல்லையா? பயம் வரணுமா இல்லையா? அட சேலரி தர்ற அவனுக்கே நாங்க அவன் சொன்னா நாங்க என்ன செய்யறோம், வீட்டுல உட்காந்து ஒர்க் பண்றோம். உடனே ஆபீஸுக்கு பன்னெண்டாம் தேதி வரணும்னா பன்னெண்டாம் தேதி போயிடுறோம், இருபதாம் தேதி வர்றேனே அப்படின்னு சொல்ல இயலாது, சொல்ல முடியாது. அதுவும் ஒரு ரிக்வெஸ்டா தான் வைக்கணும். அவனுக்கே இப்படி நாம கட்டுப்படுவோம்டா, இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் படைத்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாங்க எப்படி கட்டுப்படணும்? அப்ப சிந்தித்து பார்க்கணும். இன்றைக்கு நாங்க நிறைய உபதேசம் கேட்கறது மேட்டர் மாற்றம் வந்துச்சா? பேசுற எண்ணட்டையும் சரி, கேட்கிற உங்கள்கிட்டையும் மாற்றம் வந்துச்சா? ஆனா மாற்றம் வந்திருக்கு. எப்படி தெரியுமா? பேசுற எல்லாரும் சரியாவா இருக்கானோ, இதை மட்டும் கேட்கறதுக்கான விழிப்புணர்வும் மாற்றமும் சமுதாயத்துல வந்துருச்சு. பேசுறவன் முன்னாடியே ஒரு நோட்டை தூக்கிட்டு அலைஞ்சு அவன் என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அதை எழுதி அதை ஒரு குறிப்பா எடுத்து இவன் பேசி நான் என்ன கேட்கறது? அப்புறம் ரசூலுல்லாஹ் மட்டும்தான் பேசணும், அல்லாஹ்வுடைய தூதர் மட்டும்தான் பேச இயலும். சுத்தமான மனிதர், முன் பக்கமும் சரி பின் பக்கமும் சரி களங்கம் இல்லாத மனிதர். நம்மள்ட்ட டைரியெல்லாம் முன்னாடி பக்கத்தை எடுத்தா கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும், கரண்ட்ல எடுத்தா கூட ஏதாவது கஷ்டம் இருக்கலாம். ஆனா அங்க ஒண்ணுமே இல்லை, சுத்தமா இருந்தாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இன்னைக்கு நாங்க அல்லாஹ்வுக்காக இருக்கிறோமாங்கிறது தான் முக்கியங்க. ரப்புல் ஆலமீன் அதனால தான் நிறைய கேள்விகளை கேட்கிறான். அதுல ஒண்ணு என்ன, நீ ஒன்றுமே இல்லாத ஒரு காலம் உனக்கு இல்லையான்னு அல்லாஹ் கேட்கிறான். இன்ன பொருள் என்று அறியாத ஒரு காலம் உனக்கு உண்டேன்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான். இதுக்கு என்ன பதில் இருக்கு? நாற்பது வயசு ஐம்பது வயசுல இருக்கிறோம், ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்க இருந்தோம், நாற்பது வயசுக்கு முன்னாடி எங்க இருந்தோம் அப்படின்னு கேட்டா நம்மள்ட்ட என்ன பதில் இருக்கு? என்னவா இருந்தோம்னு கேட்டா என்ன பதில் இருக்கு? மண்ணோடு மண்ணா பெயிருவோங்க, என்னங்க அல்லாஹ் என்ன சொர்க்கம் என்ன நரகம் அப்படின்னு அசால்ட்டா சொல்றோம். வந்த பிறகு வர்றதுக்கு முன்னாடி என்னவா இருந்தோம், வர வச்சது யாருன்னு சொல்லி என்ன செய்யறது இல்ல, சிந்திக்கிறது இல்ல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட நற்சிந்தனைய நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தரணும். அவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கிற நல்லொரு மக்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கணும். இறுதி நேரத்துல தூய்மையான உள்ளத்தோட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உனக்கு சொர்க்கம், நீ கவலைப்படாதங்கிற அந்த வாக்குறுதியை பெற்ற நிலையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் மரணத்தை வழங்க வேண்டும். அதாவது இப்போ வந்து மழை காலம், நாம என்ன செய்யணும்னு சொன்னா இந்த குப்பைகளெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த ஒரு விஷயத்திலே ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். நம்மளால யாருக்கு எந்த சிரமமும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வேணும். அதே மாதிரி அந்த குப்பையை அள்ளுறவங்க கூட ரொம்ப சிரமம் தான் அந்த மழை நேரத்துல. ஏதாவது பாக்ஸுக்குள்ள வச்சு பூட்டு போட்டு பூட்டிட்டு அதை திறந்தா எடுக்க போறாங்க, அங்கனே போட்டு கையை போட்டு அள்ளுவாங்க. எவ்வளோ அசுத்தங்கள், அங்கனே துப்பிடுறானுங்க, அங்கனே சிறுநீர் கழிக்கிறானுங்க. ஒரு குப்பை கிடக்கிற இடத்த பார்த்துடக்கூடாது, அங்கன போய் சிறுநீர் கழிச்சதெல்லாம் பார்க்குற, அதுல கையை போட்டு அள்ளுவாங்க. நினைச்சு பாருங்களேன், அது ஏழுமா? அப்படியே அந்த மக்கள் செய்யறாங்க. அப்போ இதற்கு சரியான ஒரு முறையில முறைப்பாடா அரசாங்கம் அதை கரெக்டா என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்களை சும்மா எங்கனையாவது தூக்கி எரிஞ்சிட்டு போற மாதிரி இல்லாம அதற்கான ஒரு க சரியான ஒரு செயல்பாடு என்ன செய்யணும், அரசாங்கத்திடத்துல இருக்கணும். அதை சீர்படுத்துறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணும். அப்படி ப சீர்படுத்தினாலும் எங்கன துப்பக்கூடாதுன்னு எதுக்கு அங்கன துப்புவாம் இல்லையா, அப்படி போடணும்னு எழுதுற இடத்துல போடணும் குப்பையை. சும்மா நின்று வீசிட்டு என்ன செஞ்சிடக்கூடாது, போயிடக்கூடாது. அதே மாதிரி அதுல ஒரு முறைப்பாடு என்னன்னா, கிளீனா எடுக்கிற நேரத்துல என்ன செய்யணும், அரசாங்கம் அதை கரெக்டா எடுக்கவும் செய்யணும். அப்ப அந்த ஒரு விஷயத்துல நாம கவனத்துல எடுக்கணும். சும்மா நின்று இப்படி எரிஞ்சு விட்டு போயிடுவோம், அது ரோட்ல கிடந்து சீரழிஞ்சிட்டு கிடக்கும். அந்த மாதிரிலாம் நம்ம என்ன செய்யறோம் பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மழை காலங்கிறது என்ன சொல்றது, விவசாயிகள் கூட இந்த மழைங்கிற ஒரு விஷயத்து மேல காட்டுற அந்த ஒரு அக்கறைய, அல்லாஹுதான் மழையை தர்றான், அவன்தான் பூமியில விளைச்சலை உண்டு பண்றான், அவன் தரக்கூடிய இந்த மழை நீர் இல்லைன்னா நம்மட நில மோசமா போயிரும் அப்படின்னு எல்லா வகையிலையும் நினை சிந்திக்கக்கூடிய நினைக்கிற அதையே பேசுற அந்த மக்கள்கிட்ட பார்க்குறோம், சபிக்கக்கூடிய ஒரு தன்மையை பார்க்குறோம். எப்படி இந்த பிள்ளைகள நாடகம் பார்த்துட்டு இருக்கும்போது சோறு வச்சு கேட்டுச்சுன்னா சபிப்பாள்ல, நாடகம் பார்த்துட்டு இருப்பாள். அப்போ வந்து சோறுன்னு கேட்பான். இப்போ என்னல சோறு, நாடகம் முடிஞ்சுதான் சாப்பாடுன்னு அனுப்பி வச்சிருவாங்க. பசியோட வர பிள்ளைய தொப்புள் கொடியிலிருந்து அறுத்து கஷ்டப்பட்டு எடுத்ததே இந்த தாய் தான். ஆனா அந்த தாய் அந்த வேதனைய அந்த வேதனையோட ஈன்ற அந்த அருட்கொடைய சாதாரண அற்ப மட்டமான குடும்பத்தை சீரழிக்கிற அந்த சீரியலை பார்க்கும்போது சபிச்சு விடுவான். விளங்காம போவான். கரெக்டா நாடகம் போடும்போது வருவான் சாப்பாடு கேட்டு, அது வரைக்கும் வரமாட்டான் அப்படின்னு சொல்லி சபிக்கிறத நம்ம என்ன செய்யறோம், பார்க்குறோம். இன்னைக்கு கொஞ்சம் மாறி இருக்கலாம்னு நினைக்கிறேன், நிறைய பெண்கள் பயான்லாம் நடத்தி. அதை மாதிரியே இன்றைக்கு மழையை சபிக்கிறதையும் பார்க்குறோம். சனியை முடிச்ச மழை கொடையை எடுத்துட்டு வந்திருப்பேனே, இப்ப பார்த்து இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க வரும் நம்மள்ட்ட. எவ்வளவு பெரிய அருட்கொடை ரப்புல் ஆலமீன் நமக்கு அளிக்கிறது. சோதனையை தந்தாலும் சாபம்தான். முள்ளுல கொண்டு போய் நம்ம காலை வச்சிருவோம். சனியை முடிச்ச முள்ளு குத்திருச்சிம்போம், சனியை முடிச்ச முள்ளு பைக்கை பஞ்சர் ஆக்கிட்டோம். அதே மாதிரியே அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அருள்ங்க, மழைங்கிறது ஒரு மிகப்பெரிய அருள். கண்மணி நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்துட்டாங்க. மழையை வேண்டதுக்கான துவாவை, மழை பொழியிற நேரத்துல கேட்கறதுக்கான துவாவை, மழை அதிகப்படியா ஆயிருச்சு அப்படின்ட்டு அதற்கும் கற்று தந்துட்டாங்க. என்ன சொல்லி தரல இந்த மார்க்கத்துல. அதனாலதானே மார்க்கங்கிறோம். மதம் என்பது மடமேன்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு போயிடுறான். ஆனா இஸ்லாம் என்பது மதம் அல்ல, அது மார்க்கம், வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல் குர்ஆன். வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல் கண்மணி நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்வின் நடைமுறை. இது வாழ்க்கைக்கான வழி. நான் துன்யாவுக்கு வந்திருக்கேன், எனக்கு ஒரு கைடு வேணும், அல்லாஹ் தந்துட்டான். இதை தான் கைடா நான் தேர்வு செஞ்சிருக்கேன். இதுல எந்த முரண்பாடும் இல்லை, ஏற்று இருக்கிற. அதுல எல்லாத்துக்கும் வழிகாட்டுதல் இருக்கு, மழைக்கும் வழிகாட்டுதல் இருக்கு. ஆனா மழைய சனியை முடிச்ச மழை இப்பமா இறங்கும், என் பொழப்பு என்ன ஆகுறது, நான் என்னாண்டு பொழப்பு பார்ப்பேன். எறும்பு கூட மழை காலத்தை கணிச்சு சேர்த்து வச்சுக்குதுங்க இறைய. ஆனா நம்ம எல்லா காலமும் இறை தேடிக்கிட்டே தான் இருக்கணும். சந்துக்குள்ள போற வரைக்கும் தேடிக்கிட்டே தான். அதுக்கு இடையில வேற அல்லா ரசூலு தொழுவை இபாதத்து அடுத்தவனுக்கு உதவுறது ஒண்ணும் கிடையாது. மழையும் பொழியக்கூடாது. அப்படி சொல்லிடாதீங்க. அஸ்தோஃபிருல்லா. நம்ம இப்ப வேலைக்கு போறோம், பகல் நேர வேலை. நம்ம அந்த வேலையை செய்யற போது மழை வந்தா ரொம்ப சிரமம். அதுல இந்த மேஸ்திரியா இருந்தாலும் வெல்டரா இருந்தாலும் இல்லை இன்ன பிற பிளாட்ஃபார்ம்ல கடை வச்சிருந்தாலும் அப்படி ஒரு சிரமம் இருக்குன்னா நீங்க அல்லாட்ட கையேந்துங்க. தேவைக்கு மழையை தர கேளுங்க. தேவைக்கு அதிகமா தந்தா தேவையுடையவங்களுக்கு எல்லாம் அங்க கொண்டு சேர்த்துருன்னு சொல்லி துவா செய்யுங்க. அதை விட்டுட்டு சனியை முடிச்ச மழை ஏன் வந்துச்சு, கொடை எடுக்காம வந்துட்டேனே, கொடை எடுத்துட்டு வந்தா என்ன ஆகும்? அப்ப அது வர்ற நேரம் வரும். அல்லாஹ்வுடைய அருள் என்பது கிடைக்கிற நேரம் தான். சமுத்திரத்துக்கு பக்கத்துல வாழ்ந்தாலும் ஒரு மீட்டர் தண்ணி நல்ல தண்ணி இருக்கணும். கடல் தண்ணி எடுத்து குடிக்க முடியாது. நான் கடலுக்கு பக்கத்துல தான் என் வீடு அப்படின்றாப்புல மழையே பெய்யாம இருந்துடலாமா?
அப்ப அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அருளை விளங்கிக்கிறணும், அவன்கிட்ட சோதனையை விளங்கிக்கிறணும். சபிக்கிறதுக்கெல்லாம் நமக்கு ரைட்ஸே இல்லை. அவன் தரும்போது அல்ஹம்துலில்லான்னு ஏற்றுக்கொள்ளணும். அதிகப்படியா தந்தா இறைவா தேவையுடைய மக்களுக்கு அதை கொண்டு சேர்த்துருன்னு சொல்லி பிரார்த்திக்கணும். எல்லா வகையான வழிகாட்டுதலும் இங்க இருக்கு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தூய வழிகாட்டுதலை நல்ல முறையில தெளிவா ஏற்று நடக்கிற, எந்த குரோதமும் இல்லாம எந்த ஒரு சகோதரனை பார்த்தாலும் புன்முறுவலோடு சலாம் சொல்கிற, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைப்புகளை சிந்தித்து அவனுக்கு அஞ்சி வணங்கக்கூடிய நல்லொரு மக்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் என்னோட குடும்பத்தாரையும் உங்களோட குடும்பத்தாரையும் நம் சமூகத்தையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.